ஏ, சாமியை பார்த்து வந்தாச்சு. நீங்களும் பார்த்தீங்களா? எவ்வளோ தொலைந்து எடுக்க முடியும் அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சோம். நாம பார்த்த மாதிரி இவங்களும் பார்த்துருப்பாங்க சாமி. வாங்க, பிரசாதம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து புளிசாதம் தருவாங்க பார்த்தா சுண்டல் கொடுத்துறாங்க. ஒன்று அப்படியே தம்பி எடுத்துன்னு போயிடுவேன், ஒன்று நம்ம சாப்பிட்றோம். ஓகேவா? வாங்க, சுண்டல் எடுத்துக்கலாம். ஆனால் கோயில் மூடல, மூடாங்கன்னு நினச்சா அவ்வளோ கூட்டம் இருக்குது. செம்ம கூட்டம் பாருங்க, பின்னாடி பாருங்க. இப்போ கடையில் போயிட்டு அந்த மாலைலாம் ஏதோ வாங்கினேன்னாங்க, இந்த சாமிக்கு போகிறதில்ல, அது போய் பார்க்கலாம் வா.
இந்த தமிழ்நாட்டிலே என் தாய் எவள போல் யாரு இந்த ஊருல? கால் கொண்டதுக்கு தாங்க தான். தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா, அவள்தான் தெய்வம் அவள் நீ.
தாயே, தாயே, பார்த்தா தாயே.
பெத்த?
பார்த்தா?
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.
கால் பாபு, கால்.
ஆ?
கால்.
தெட்ட தெட்ட தொங்குசா நொக்க ஒட்ட தெட்டாஸ் நான் செத்த.
தட்டு பார்க்கணும்.
ஒட்ட செத்த ராந்தம்.
மெது.
ராந்த, ராந்த. சரி.
மெது.
ஏ, கெத்திரியா? சாரி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்.
மெது.
நொக்க, நொக்க, மிதுஸ். வணக்கம், வணக்கம். வணக்கம்.
மெகோச்ச.
போறேன். வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பாப்பா, அப்பா, அம்மா.
எல்லாம் ஆஹா, நான் சொல்றதை கேளுங்க.
அப்பா, அம்மா, நாளைக்கு. நிக்கி காபி. நிக்கி காபி. நைட்டு. இட்லி, சாப்பாடு, தோசை, பழம், வடை, பாயசம், லட்டு, ஆப்பிள், மாப்பழம், கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவக்காய், பீன், செக்கப்பக்காய், தக்காளி பூ, தக்காளி.
சூரி.
பொட்டோட்டு பூரி.
போதும், போதும், இவ்வளோலாம் சாப்பிட மாட்டாங்க. நீட்டா லிஸ்ட்டு பெருசா வருது.
பொட்டோ பொட்ரு.
பர்ற, பர்ற. ஆ.
காய் கொக்க கொக்க வத்த.
பொட்டேட்டோ பூரி.
பூரி பொட்டேட்டோ.
பூரி பொட்டேட்டோ.
முட்டை.
சரி.
முட்டை.
அதாவது இன்னைக்கு நானும் ஒய்ஃபும் டிமார்ட் போயிருந்தோம். ஆ. நானும் ஒய்ஃபும் டிமார்ட் போயிருந்தோம். அங்கே ஒருத்தர் வந்தார். அவங்க ஒய்ஃப் பேர் வந்து பர்வீன் சுல்தான். சூர்யா ரொம்ப பிடிக்குமா. பர்வீன் சுல்தான் ஒரு ஹாய் சொல்லு. பர்வீன் சுல் தான்.
பாடுறை. சொல். தான்.
பர்வீன்
பாடு.
சுல்தான்.
சுல்தான்.
Hi.
Hi.
Right, okay. அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோவை. அப்புறம் நம்ம ரினோஸ் பிரதர், நேற்று நீங்கள் ரிமைண்ட் பண்ணீங்க, சூரிக்கு இந்த மாதம் 31 பர்த்டே வந்துட்டு.
Kela kin kin.
இந்த டிங்கி டிங்கி காட்டு. இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணணும். நானும் ஒய்ஃபும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
கின் கின் கின்.
நங்கநாச்சியர் கோயில் போனோம் நாங்கள் ஒய்ஃபு. ஆ சரி, டிங்கி டிங்கி.
கின் கின்.
இவனுக்கு இட்லியெல்லாம் கொடுத்துட்டு இவனுக்கு பாயெல்லாம் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு மணி 7:30 கிட்டே ஆகிடுச்சு. 8:30 மணி கோயில் இருக்கும். இன்றைக்கி ஏதோ கோயில் போனால் மனசு படுதான். அங்கே சினிமா பீச்செல்லாம் கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும். சரி இட்லி ஊட்டிட்டு பாய் போட்டு வரோம், கோயிலுக்கு போகலாம். அதாவது வாசலில் தொங்குற மாலை ஏதோ வாங்கினோம் நாங்கள். சரி ஓகே, அப்படியே இவனை ஊட்டிட்டு இவனை பாய் போட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. போட்டாச்சு. நானும் பவானியும் அண்ணியும் கோயில் போயிட்டு வந்துட்டோம்.
ஆ.
எந்த கோயில்?
அனுமன். அனுமன் கோவில்.
அனுமான் எப்படி இருப்பார்? ஆ, ஆஞ்சநேயர் கோயில், அனுமான் கோயில். ஆமாம், அனுமான் கோயில் போயிட்டு வந்துட்டேன்.
அனுமன். ஆ.
ஓகே, பத்திரமா இரு. Good night.
வால்.
அதான் உனக்கும் வால் இருக்கே நீட்டாக.
அனுமன் நெஞ்செடுத்த வால்.
அப்புறம் அது என்ன நீட்டாக இருக்க உன் பின்னாடி? அதுவும் வால் தானே.
கிம்.
நீ ஆஞ்சநேயர் தான் ஆசீர்வாதம் பண்ணு.
யா.
கோவம் வந்துச்சு. சரி போயிட்டு வந்துட்டா கோயிலுக்கு. ஓகே, குட் நைட் சொல்கிறேன் உங்களுக்கு. Good night.
குண்ணை ஆசக்கை.
சரி, நான் கோயில் பண்ணது குட் நைட் சொல்லுவியா?
ஐயா.
சரி சரி, ஓகே ஓகே. கோயிலுக்கு போகணுன்னு எங்கள் ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்க. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு குட் நைட் சொல்கிறியா?
கோயில்ல ஜியாவு குண்ணை.
அது இன்னும் கோயிலில் என்னமோ வாங்கினேன் நாங்கள். இந்த பூஜை இது மாலைலாம் தொங்குறது. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் கோயில் போய்.
ஓட்ட
ஆ, ஓட்ட வடை பச்சியா? வேறு என்ன வேணும்?
நொடுறக்கோ.
முறுக்கு, ஓட்டை வடை. வேறு முறுக்கு வேணுமா, ஓட்டை வடை வேணுமா?
கேட்ட.
சீடை வேற.
கேட்ட.
சீடை, முறுக்கு, ஓட்டை வடை, சீடை வேணுமா? சரி வாங்கி வரேன்னா. ஓகே வா போகலாம். கிளம்பியாச்சு. சூரே பாய். மணி 8 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம போகிறதுல கோயில் மூட்டுற போகிறாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும். மனசு பட்டுச்சுன்னா போயிடுவாங்க. மூட்டிருப்பாங்க சொல்லிட்டு அச்சின் முச்சின்னு ஓடி வந்தா எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்க. இந்த ஆஞ்சநேயர் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்க.
எப்பயுமே காசு தான் உனக்கு.
வண்டி சாவி எடுத்துகிட்டு வரேன் போ. இங்கே என்னென்னா நிறைய மாடுங்க இட்டு விட்டுருக்காங்க வெளியே. அது எப்போ முட்டுன்னு தெரியாது, அதான் ஒரு பிரச்சனை. கரெக்டாக தானே சார் நான் சொல்கிறது?
அது கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஈஸியாக வந்து முட்டும்.
ரெட்டு போட்டிருக்கேன்.
ரெட்டு போட்டிருக்காங்க, கருப்பு போட்டிருக்காங்க. கோயில் உள்ள. ஓகே சாமியை பார்த்துருந்தாச்சு. நீங்களும் பார்த்தீங்களா? எவ்வளோ தொலைந்து எடுக்க முடியும் அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சோம். நாம் பார்த்த மாதிரி இவங்களும் பார்த்துப்பாங்க சாமி. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து புளிசாதம் தருவாங்க, பார்த்தா சுண்டல் கொடுத்துட்டாங்க. ஒன்று அப்படியே தம்பி எடுத்துன்னு போயிடுவேன், ஒன்று நம்ம சாப்பிட்றலாம். ஓகேவா? வாங்க சுண்டல் எடுத்துங்க. ஆனால் கோயில் மூடல, மூடுவாங்கன்னு நினச்சா அவ்வளோ கூட்டம் இருக்குது. செம்ம கூட்டம் பாருங்க, பின்னாடி பாருங்க. இப்போ கடையில் போயிட்டு அந்த மாலைலாம் ஏதோ வாங்கினேன்னாங்க, இந்த சாமிக்கு போகிறதில்ல, அது போய் பார்க்கலாம் வா. இங்கே தான் பூ வாங்கிறது வந்திருக்காங்க. இங்கே கோயில் பக்கத்தில் இந்த கடை இருக்குது.
அந்த வாசலை தொங்க வைக்க, இந்த சாமியாண்ட தொங்க வைக்கிறதுக்கு பூ வாங்கணுமா, அதான் பார்த்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி பூ வந்து சாமியாண்ட போட்டால் நல்லாயிருக்கும் சொன்னாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். மா, இந்த மாதிரி தான் ஒன்று வாங்கிக்கோ, சாமியாண்ட வைக்கலாம். நல்லா இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் நிறைய நிறைய இருக்குது.
ஆமாங்க.
எவ்வளோ பிரதர் இது?
300.
300. சொக்கட் சம்ம கிளம்பு இல்லை ஜாயின் கேட் ஜாயின் கேட்டு. ஓகே,
நல்ல குட்டி மாலை.
அது கொடுங்க. இது எவ்வளோ இது? 100. இது நல்லாயிருக்கு. இது ஒன்று எடுத்தாச்சு. இது ஏதோ குபேர் லட்சுமி படத்துக்கு போடுறதுக்கான். உங்களுக்கு சாமியாண்ட வந்துட்டா என்ன வாங்கன்னு தெரியும், எல்லாம் வாங்கணும்னு நினைப்பாங்க. போடுறது குட்டி மாலை. இவ்வளோ பெரிய மாலையா? அவ்வளோ பெரிய பாபா இருக்கா? இதுதான் குட்டி குட்டியாக இருக்குது
இல்லை, இங்கே இதெல்லாம் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது.
ನನ್ನ The photo ಸತ್ತನೆ Baba photo ಎಲ್ಲ ಸರ್ಕಾರ
பாபா. ஃபோட்டோக்கியா? பிக்சர்ஸா? 60 ரூபா கல்ல.
70 rupees, 60 rupees.
இது 600. C sorry, 660 rupees.
60.
நல்லா இருக்குது. ಎಲ್ಲ மாதிரி பாபா ಎಲ್ಲ ಎಲ್ಲ தெரியல சார். இல்லை குட்டி கசனே கல்ல தீயமால கல்ல ಎಲ್ಲ ಮೇಲೆ சப்போர்ட் சார்.
சாமி ஃபூல் மாதிரி சார் லம்புக மேலே
ಎಲ್ಲ ಕಾಯ தார்ಲು மடத்தை
இது
பெருமாள் பாதம் எவ்வளோ வருது?
எவ்வளோ?
250 ரூபா. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு. சரி, ஓகே. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 460-ஆ? சரி, ஓகே. ஓகே, கோயிலுக்கு வந்தால் சாமியும் பார்த்தாச்சு, சுண்டலும் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சுண்டல் சூரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவன் என்ன கேட்டான்? சீடை, முறுக்கு, ஓட்டை வடை. அது போகிறப்ப வாங்கிட்டு போயிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய் பாய்.